Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகர் ஐயர் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம் யுவஸ்ரீ, வணக்கம்.
சார், இப்போ En Mann En Makkal யாத்திரை வந்து பல்லடத்துல நிறைவு பெற்றிருக்கு. பிரதமர் மோடி வருகை தந்திருக்கிறாரு. பிரதமர் மோடி வந்து திரு Annamalai குறித்து நிறைய விஷயங்கள் பாராட்டுற விதமா பேசியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து சொல்லுங்க.
யுவஸ்ரீ, ஒன்று மேட்டர் கிளியர் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டில் Annamalai தலைமையில் BJP யோட போக்கு, BJP எந்த திசையில் போய் கொண்டிருக்கிறதோ அதுக்கு முழுமையாக பிரதமர் மோடி பின்னணியில் இருக்கிறார். இதில் பாருங்க, நேத்திக்கு பல்லடத்தில் நீங்கள் பார்த்தீங்க, அவர் பேசி முடிச்சுட்டு உட்காரும் பொழுது Annamalai யை கையை பிடிச்சி இது பண்ணாரு, அப்புறம் தட்டி கொடுத்தாரு.
ம்.
அதுக்கு பிறகு கடைசியில் முடிஞ்ச போது கையை தூக்கி பிடிச்சிட்டாரு.
ம்.
அதை தவிர்த்து இன்னைக்கு நெல்லையில் பேசும்போது பார்த்தீங்கன்னா முழு ஆதரவு இந்த நம்ம Annamalai க்கு அவர் கொடுத்துருக்காரு. இது ஒரு பெரிய தமிழ்நாடு அரசியலை பொறுத்து மட்டும் ஒரு பெரிய திருப்பம்.
ம்.
அதுக்கு என்ன காரணம் சொல்றேன் என்னன்னா, கடந்த பல மாதங்களாகவே இவர் பாத யாத்திரை தொடங்கினதுலேருந்து ஒரு இது என்னன்னா, ஒரு கருத்து என்னன்னா, இவர் தானே தான் நிறைய செய்கிறாரு, இந்த மாதிரி ஒன்றும் மத்திய BJP தலைமை அந்த மாதிரி ஒன்றும் லைன் கிடையாது, இவர் பேச்சினால தான் அதிமுக விட்டுட்டு போயிட்டாங்க, அதனால BJP க்கு ஒரு பின்னணி ஏற்பட்டிருக்கு அப்படின்னு BJP க்குள்ளே பேசி கொண்டிருந்தார்.
ம். ம். ம்.
அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கார் பிரைம் மினிஸ்டர்.
ம்.
அதாவது என்ன, இந்த பாத யாத்திரை துவக்கத்திலேருந்து நிறைவு பெறவர் பார்த்தீங்கன்னா, என்ன மேண்டேட் பிரதமர் கொடுத்தாரோ Annamalai க்கு, அந்த மேண்டேட்டை தான் அவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கார். தானா ஒன்றும் இதுல ஒன்றும் இறங்கலாங்கிறது கிளியர் ஆயிடுச்சு.
ம். ம்.
அதாவது கட்சி BJP கட்சிக்குள்ள சில தலைவர்களுக்கு வருத்தம் என்னன்னா, ஓ Annamalai இதை பெருசா எடுத்துட்டு போனதுனால்தான் அதிமுக நம்மளை விட்டு போயிட்டாங்க, நம்ம கூட்டணி இல்லாத ஒரு நிலைமை வந்துருச்சு, அதனால நமக்கு பாதகம் தான் ஜாஸ்தி, சாதகம் கம்மி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு கருத்து ஓடிட்டு இருந்து பாருங்க.
ம். ம்.
அதெல்லாம் முற்றுப்புள்ளி ஆயிடுச்சு.
ம்.
ஏன்னா பிரதமர் Annamalai கொடுத்த மேண்டேட் என்னங்கிற பல முறையாக நான் அந்த கருத்தை சொல்லியிருக்கேன், நம்ம ஜனம் டிவிலையும் சொல்லியிருக்கேன். என்ன கருத்து என்னன்னா, பிரதமர் கொடுத்திருக்கிறது என்ன இதுன்னா, கட்சியை வளர்க்கணும். கட்சிக்கு சொந்தமா பேஸ் இல்லாதவர்கள் கட்சி வளரவே வராது. அந்த பேஸை டெவலப் பண்றதுக்கு நமக்கு ஒரு தனி இடத்த பிடிச்சாகணும், ஒன்று. இரண்டாவது, தமிழ்நாடுல இன்னைக்கு ஒரு வேக்யூம் இருக்குது. வேக்யூம்னா என்னன்னா, ஆளும் கட்சிங்கிறது டிஎம்கே, திமுக அதோட கூட்டணி இருக்கு. ஆனா ஆப்போசிட் சைட்ல பாத்தீங்கன்னா எதிர்கட்சி யார், ஒரு வேக்யூமை ஏற்படுத்திடுச்சு.
ம்.
எப்போல இருந்து பாத்தீங்கன்னா, எப்போல இருந்து அதிமுக சரிவு, அதிமுக பிளவு, அப்படி இருக்கும் பொழுது மக்களுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் மாதிரி தெரிய மாட்டேங்கிறது. இப்போ எடப்பாடி தலைமையில திருப்பி அவர் ஒரு தன் கட்சியை முதல்ல கட்சியை கைப்பற்றினாரு, சிம்பலை கைப்பற்றினாரு, எல்லாம் ஆச்சு, ரெட்டை எல்லாம் எல்லாம் கிடைச்சிருச்சு.
ம்.
ஆனா ஒரு அரசியல் கட்சி எப்படி செயல்பட வேண்டுமோ அந்த மாதிரி எடப்பாடியால் செயல்படவில்லை.
அதுல இப்ப நடந்த அவை கூட்டத்தில் என்ன பார்த்தீங்க, இவர் நம்ம முதல்வர் ஸ்டாலினுக்கும் நம்ம எதிர்கட்சி தலைவர் எடப்பாடிக்கும் நல்ல ரிலேஷன்ஷிப், நல்ல ரிலேஷன் இருக்கட்டும், தப்பு கிடையாது. ஆனா ஒரு எதிர்கட்சி தலைவர் எப்படி ஒரு அக்ரஸிவா போனோமோ அந்த அக்ரஷன் கிடையாது இன்னைக்கு எடப்பாடி. அதனால எல்லாரும் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இது ஏ டீம் அது பி டீம் அப்படி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதால அதில் பார்க்கும் பொழுது எதிர்கட்சினா யாரு, எதிர்கட்சி தலைவர் யாரு, டிஎம்கேவோட குறைபாடுகள் எடுத்து சொல்வது யாரு பார்த்தா Annamalai. So Annamalai is the natural opposition லீடர்னு வந்துருச்சு. அது காரணம் என்ன பாருங்க, அவர் பாத யாத்திரையில போகும்பொழுது ரெண்டு வேலை அவருக்கு பிரதமர் கொடுத்தாரு. ஒன்னு, BJP பத்தி சொல்லுங்க, இந்த நேஷன் ஃபர்ஸ்ட்னா என்ன, நாட்டு பற்று உள்ள அரசியல்னா என்ன, வளர்ச்சி அரசியல் என்றால் என்ன, ஊழல் இல்லாத அரசியல் என்றால் என்ன, ஊழல் இல்லாத கவர்னன்ஸ்னா என்ன, இதை 4-5 மேட்டர்ல தான் Annamalai பேசிட்டு வந்திருக்காரு. அது பேச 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 மக்கள் இடையில பாத்தீங்கன்னா ஒரு புது விழிப்புணர்ச்சி வந்துருச்சு. இவ்வளவு ஏன் ஊழல் நடக்கிறது, ஏன் நம்ம நிலைமை மாறவே மாட்டேங்கிறது? அதை தவிர்த்து பிரதமர் மோடி 10 ஆண்டு காலத்துல பல சாதனைகளை புரிந்திருக்கிறார் நாட்டுக்காக. அந்த நாடு சொல்லும்போது தமிழ்நாடு உள்பட. அதை தவிர்த்து தமிழ்நாடுக்கு ஒரு ஸ்பெஷல் பிளேஸ் எப்போதும் அவர் காமிச்சிட்டு வந்திருக்காரு. அதை இன்னைக்கு தின்ன இதுல சொல்லியிருக்காரு. எங்க நம்ம நெல்லையிலையும் சொன்னாரு, நேற்று பல்லடத்துலையும் சொன்னார். என்ன, தமிழ்நாடு மேல எனக்கு இருக்கிற பற்று, தமிழ் மக்கள் மேல இருக்கிற பற்று, தமிழ் கலாச்சாரம் மேல பற்று அரசியல் பற்று அல்ல. I genuinely respect Tamil culture. அதை அவர் ஒரு பாயிண்ட் எடுத்து சொல்லியிருக்கார். இதுல இந்த இதை எடுத்து சொல்றதுனால என்ன ஆகுது கேட்டீங்கன்னா, தொடர்ந்து ஒரு பிரச்சாரம் ஆகிட்டே இருக்கு. டிஎம்கே தரப்பிலிருந்தும் அவங்களுக்கு சாதகமா இருக்கிற குரூப்ல தரப்புல என்னன்னா, இது ஒரு இந்தியக்காரங்களை பார்ட்டி, இந்திய திணிப்பு பார்ட்டி, தமிழ்நாட்டுக்கு எதிர்த்திருக்கிற பார்ட்டி, தமிழுக்கு எதிர்த்திருக்கிற பார்ட்டி, தமிழ் கலாச்சாரம் எதிர்த்த பார்ட்டி, அதெல்லாம் முற்றிலும் பொய்ங்கிறத பிரதமர் எடுத்து காமிச்சிருக்காரு. இப்ப காசி தமிழ் சங்கமம்ல தமிழ் கலாச்சாரத்தை வாராணசியில் 2 முறை நடந்து வந்துருச்சு, 2 எடிஷன், போன வருடம் ஒன்று நடந்து, இந்த வருடம். இதை தமிழ் மக்கள், வாராணசி மக்களும் பாக்குறாங்க. அதாவது வட இந்தியாவிலேயே மக்கள் புரிஞ்சுட்டா, ஓ இது பெரிய தமிழ் பாரம்பரியம் இருக்குது, பெரிய தமிழ் கல்ச்சர் இருக்குது, தமிழ் மொழிக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது, இதெல்லாம் எடுத்து சொல்லணும், இதை மக்கள் புரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி ஒரு இது இருக்கக்கூடாது, விவாதம் இருக்கக்கூடாது, தெற்கு மேற்கு கிழக்கு வடக்கு இதெல்லாம் இந்த மாதிரி தேவையில்லாத ஆனா இதை செய்வது காரணம் யாரு, ஏன் செஞ்சிட்டு இருக்காங்க? ஒரு அரசியல் காரணத்தினால தொடர்ந்து தமிழ் மக்களை மற்ற இதோட சேர்க்க விடாம தடுத்துட்டு இருக்காங்க. அதனால் தமிழ் மக்களுக்கு தான் பாதிப்பு, தமிழ் இளைஞர்களுக்கு பாதிப்பு.
அப்புறம் அது பிரதமர் என்ன நம்புறாருன்னா, தமிழ் இளைஞர்கள் தேசிபக்த உள்ளவர்கள், தமிழ் இளைஞர்கள் புத்திசாலிகள், தமிழ் இளைஞர்களுக்கு ஸ்கில்ஸ் இருக்கு, டெவலப்மெண்ட் இருக்கு. அவங்களுக்கு தேவை வந்து ஆப்பர்ச்சுனிட்டி, மேல் படிப்புக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான் அவங்க கேட்கறாங்க. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி பிரதமர் என்ன சொல்றாரு, இன்னைக்கு என்ன சொன்னாரு நெல்லையில, நீங்க மருத்துவம், இன்ஜினியரிங் இது கூட தமிழ் மொழியில படிக்கிறதுக்கான வசதிகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன்னா புது எஜுகேஷன் பாலிசியில மதர் லாங்குவேஜ், அதாவது மதர் டங்லேயே இதெல்லாம் கத்துக்கணும், தாய்மொழியிலே இதெல்லாம் கத்துக்கணும்னு ஒரு, இப்ப பாருங்க ஜப்பான்ல அவங்க ஜாப்பனீஸ் தான் தெரியும், பட் அதுலயே அவங்க they are good engineers, good doctors, பல துறைகள் அவங்க முன்னாடி வராங்க, பல சயின்டிஸ்ட் இருக்காங்க. ஆங்கிலம் இம்பார்ட்டன்ட், ஆங்கிலம் இம்பார்ட்டன்ட். ஆனா தாய்மொழி பாருங்க, எல்லாருக்கும் ஆங்கிலத்துல அந்த சந்தர்ப்பம் கிடைக்கிறது இல்லை. இப்ப நம்மள மாதிரி சில பேர் இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ல போயிருக்கலாம், கான்வென்ட் எஜுகேஷன் கிடைச்சிருக்கலாம். ஸோ நமக்கு ஆங்கிலம் இதுவா இருக்கும். ஆனா பெரும்பாலும் மக்கள் தமிழ்நாடு ஒண்டி இல்லை, நாடு முழுவதும் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க தாய்மொழியில தான் கத்துக்கிறாங்க. வட இந்தியால ஹிந்தியில கத்துக்கிறாங்க, தென் இந்தியால அவங்க மொழியில கத்துக்கிறாங்க. ஆனா கூடவே என்ன பிரச்சனை வருது பாருங்க, எக்ஸாம்ஸ் எல்லாம் கூட இப்ப நீட் மாதிரி இப்ப தேர்வு வரும்போது இதான் பிரச்சனை வருது. மொழி சில சமயம் ஒரு பாதிப்பா இருக்குது. அதை மாதிரி பாதிப்பு கூடாது, அவர்களுக்கு ஸ்பெஷல் கேர் எடுத்துட்டு அவங்களுக்கு இது பண்ணணும். இதுதான் பிரதமரோட அப்ரோச். அதனால பிரதமர் பாருங்க, அவர் பேசும்போது டைரக்டா கம்யூனிகேட் பண்றாரு. ஸோ இந்த தமிழ்நாடு இந்த ட்ரிப்ல பாருங்க, அரசியல் இருக்குது, ஆனா அந்த அரசியல் வந்து ஒரு வளர்ச்சி அரசியல். பிரதமர் வந்து தமிழ்நாடு முன்பு, தமிழ்நாடு மக்கள் முன்பு கிளியரா ஆல்டர்னேட்டிவ் வச்சுட்டார். ஒரு அரசியல் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, சோகால்ட் திராவிடியன் மாடல், திராவிட அரசியல். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தேசிய மட்டும் உள்ள அரசியல், ஊழல் இல்லாத அரசியல், ஊழலை ஒழிக்க வேண்டும் நினைக்கிற அரசியல், வளர்ச்சி அரசியல், டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ், இது ரெண்டுத்தையும் முன்னாடி வச்சுட்டார். அதுல நீங்க ஒண்ணு நோட் பண்ணீங்களா? இது ஒரு புது விஷயம். நெல்லையில அவர் ஹிந்தியில பேசி முடிச்ச உடனே பல பேர் கைத்தட்ட ஆரம்பிச்சாங்க. அதான் மொழிபெயர்ப்பு ஏற்படுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அவங்க கை தட்டுறாங்க. அப்ப புரிஞ்சுக்க ஆரம்பிச்சுட்டாங்க, அது என்னது புரிஞ்சுக்கிறாங்க. அதாவது மொழி ஒரு பாதிப்பா கூடாது, ஆனா மொழியை வச்சு அரசியல் நடக்குது. என்ன பயம், அதாவது ஏதாவது சொல்லி தமிழ் மக்களை பயமுறுத்தி வைக்கணும். இந்தி திணிப்பாயிடும், அதாயிடும், இதாயிடும். அதை அவர் உடைச்சிட்டாரு. என்ன கேட்டீங்கன்னா பிரதமர் உடைச்சிட்டாரு. அத மக்கள் மத்தியில அந்த ஒரு தேவையில்லாத ஒரு கேப் இருக்கு பாருங்க, அதை Annamalai பாத யாத்திரை மூலமா அது இது பண்ணிட்டார். இப்போ போக போக பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி வரப்பொழுது, சரி இப்போ லோக்சபா தேர்தல் எவ்வளவு சீட்டு வந்துடும், கூட்டணியே இல்லைன்னா பிரதமர் சொல்வது என்னன்னா, கட்சி வளருங்க, கட்சிக்கு பேஸ் போடுங்க, அதுக்கு பிறகு 4 பார்ட்டி கியூல வந்து நிற்பாங்க உங்கள்கிட்ட, கூட்டணி பண்ணுங்க வாங்கன்னு. ஆனால் நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணி ஆனோம். இதுல பாருங்க ஒரு பெரிய டெவலப்மெண்ட் என்னன்னா, BJP யோட தொண்டர்கள் இருக்கார் பாருங்க தமிழ்நாட்டில், they will get a very big encouragement. அவங்களுக்கு ஒரு நல்ல பூஸ்ட் இது.
அதை பிரதமரும் ரொம்ப பிரமாதமாக நேத்திக்கு அதை பார்த்துட்டு, அரேஞ்ச்மெண்ட்ஸை பார்த்துட்டு, இந்த பாத யாத்திரை நடந்த விதத்தை பார்த்துட்டு, அது கிடைச்ச ரியாக்ஷன் ரெஸ்பான்ஸ் அதெல்லாம் ரொம்ப ப்ரைஸ் பண்ணியிருக்காரு. அது ஒன்றே ஒன்றுங்க, தமிழ்நாட்டுக்கு மீண்டும் மீண்டும் வருவார் மோடி. மீண்டும் மோடி வேண்டும் மோடின்னு மக்கள் தரப்புலேருந்து நேத்திக்கு குரல் இருந்தது. ஆனால் அவர் தரப்புல நான் சொல்கிறேன், மீண்டும் மீண்டும் தமிழ்நாடு வருவார், மீண்டும் மீண்டும் தமிழகம் வந்து கொண்டே இருப்பார். அவர் தமிழ்நாட்டை விட போகிறதில்ல. போக போக பார்த்தீங்கன்னா அவர் சொல்ல பல விஷயங்கள்லாம் மக்களுக்கு சுருக்குன்னு புரியுது. அவர் என்ன சொன்னார், நான் தமிழ் பிள்ளைகள்லாம் என்ன பண்ண போகிறாங்கன்னு யோசிக்கிறோம், தமிழ் மக்களோட பிள்ளைகள் என்ன செய்ய போகிறாங்க, what is the future for the future generation. இவங்க என்னடானா வாரிசு அரசியல், யார் டெபுட்டி சிஎம் ஆக்கலாம், யாரை சிஎம் ஆக்கலாம், யாரை எம்எல்ஏ ஆக்கலாம், கட்சியில முதல் குடும்பத்திலேருந்து கடைசி வரலும் இதான் யோசிச்சுட்டு இருக்காங்க. மாவட்ட செயலாளர் நான் மகனை எம்எல்ஏ ஆக்கலாமா, மகளை எம்எல்ஏ ஆக்கலாமா, இப்படி போயிட்டு இருக்கு. மக்களோட இதை பத்தி யோசிப்பு இல்லை. எங்கேயோ ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா இது போக போக நல்லா அது இம்பாக்ட் இருக்க போகுது.
ரொம்ப நன்றி சார். பலவிதமான முக்கிய தகவல்களை janam tamil வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.